அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதல்ல எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய En Mann En Makkal இந்த யாத்திரை திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில தொகுதிகளை முடித்துவிட்டு நேரடியாக வெள்ளூர் பாராளுமன்றத்தை முழுமையாக முடித்துவிட்டு மறுபடியும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போலூருக்கு வந்திருக்கிறோங்க ஐயா. இன்றிலிருந்து நம்முடைய ஆரணி பாராளுமன்றம் ஆரம்பிக்கிறது. ஒரே மாவட்டத்தில் திருவண்ணாமலையில கடந்த 2-3 நாட்களாக நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கிறோங்க ஐயா. எந்த அளவுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தவரை வளர்ச்சி என்பது இல்லாமல் விவசாயம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு மனிதர் இங்கு இருக்கக்கூடிய ஏவாவேல் என்பவர் ATM வேலுவாக மாறியிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில சாதாரண மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு வளர்ச்சி இல்லை, விவசாய பெருமக்களுக்கு வளர்ச்சி இல்லை. தன்னுடைய பொலிவையெல்லாம் திருவண்ணாமலை எப்படி இழந்து கொண்டிருக்கிறது, அதை எப்படி மீட்க வேண்டும் என்று திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதிக்கு வரக்கூடிய சட்டப்பேரவை தொகுதியில பேசிட்டு வந்தாங்க ஐயா. இன்னைக்கு தமிழகத்துல கடைசியிலிருந்து 5வது இடத்துல திருவண்ணாமலை இருக்குதுங்க ஐயா வளர்ச்சி. மொத்தம் இருக்கக்கூடிய மாவட்டத்துல மனித வளர்ச்சி குறியீடு, அதாவது ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம், ஒரு மனிதனுடைய கல்வி, ஒரு மனிதனுடைய வருமானம், இது மூன்றையும் வைத்து ஒரு குறியீடு வைப்பாங்க ஐயா. அதை மனித வளர்ச்சி குறியீடு என்று சொல்லுகின்றார். எனக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்திலே கட்ட கடைசியாக இருப்பது அரியலூர் ஐயா. 0.28 இருக்குதுங்க ஐயா, கடைசி மாவட்டம் மனித வளர்ச்சி குறியீடு. பீகாரில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்களும் அரியலூரை விட நல்லா இருக்குதுங்க ஐயா. அரியலூர்ல பேசிட்டு வந்தோம். அரியலூருக்கு மேலே பெரம்பலூர் 0.44, பெரம்பலூருக்கு மேலே தேனி 0.5, அதற்கு மேலே விழுப்புரம் 0.5. அதாவது 0 என்றால் வளர்ச்சி இல்லை, 1 என்றால் முழுமையான வளர்ச்சி. அதுக்குள்ள அது குறியீடுங்க ஐயா. திருவண்ணாமலை கடைசியிலிருந்து 5வது இடத்துல 0.59 இருக்குங்க ஐயா. எந்த அளவுக்கு இந்த திராவிட கட்சிகளுடைய ஆட்சியில 70 ஆண்டு காலமாக வளர்ச்சி என்பது நம்ம ஊர் பக்கம் வரவில்லை, அரசியல்வாதிகள் மட்டும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த குறியீடு உங்களுக்கு தெல்ல தெளிவாக காட்டும் ஐயா. அதை உடைக்கணும். தமிழகத்திலே வளர்ச்சி என்பது 4 பெரிய மாவட்டத்தில் மட்டும் இருக்குதுங்க ஐயா. சென்னையில் இருக்கு, காஞ்சிபுரத்தில் இருக்கு, செங்கல்பட்டுல இருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு. இந்த 4 மாவட்டம் மட்டுமே தமிழகத்தினுடைய உற்பத்தி திறன்ல 32 விழுக்காடு இந்த 4 மாவட்டத்தில் இருக்கு. நாம் எல்லாம் உற்பத்தி திறன்ல திருவண்ணாமலை 1.9% இருக்கு. தமிழகத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய மொத்த பொருட்கள் உற்பத்தி திறன்ல திருவண்ணாமலை 1.9 இருக்குங்க ஐயா. இதை குறைந்தபட்சம் 5% எடுத்து சென்றால்தான் உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரோடு போட மாட்டாங்க ஐயா, ஒரு தெருவிளக்கு ஃபியூஸ் போயிருச்சுன்னா மாட்ட மாட்டாங்க.
தமிழகத்தில் குறிப்பாக அரசு செய்ய வேண்டிய எந்த கடமையும் கூட இவங்க செய்யல. ஆனா பேசுறதெல்லாம் திராவிடம், திராவிட மாடல் அரசு, வடக்கு தெற்கு ஹிந்தியை திணிக்கிறாங்க, அதை திணிக்கிறாங்க, இதை திணிக்கிறாங்கன்னு நமக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களை 70 ஆண்டு காலமாக இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன வேணும்? சுத்தமான குடிநீர் வேணும், சுத்தமான காத்து வேணும். ரோட்ல போனா குண்டு குழி இல்லாத ஒரு வண்டியில போகணும். வெளியே போயிட்டு வந்தா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாம நம்முடைய பெண்கள் பாதுகாப்பா வீட்டுக்கு வரணும். இந்த நான்கு தாங்க எதிர்பார்க்கிற அரசு கிட்ட. வேற ஏதாச்சும் எதிர்பார்க்கறீங்களா? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும் அரசு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும். நாம் விவசாய பொருட்கள் என்ன விளைவிக்கிறோமோ அதற்குரிய சந்தை விலை கிடைக்கும். அரசு கிட்ட நம்ம எதிர்பார்ப்பு இவ்வளவுதாங்க ஐயா. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், இப்ப இருக்கக்கூடிய அரசு, அதாவது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசோ நம்மை ஆண்ட அரசோ தமிழகத்துல இதை நிறைவேற்றி இருக்கின்றார்களா என்கின்ற கேள்வி உங்க முன்னாடி வைக்கிறேங்க ஐயா. இல்லை, அடிப்படை சுகாதாரம் என்பது இல்லை. ஒரு ஒரு நதிகளுமே இன்றைக்கு அசுத்தமாக மாறிக்கொண்டிருக்கிறது. காத்தெல்லாம் சுவாசிக்க முடியலைங்க ஐயா, குப்பையா இருக்கு. ரோட்டில் உங்களால போக முடியாதுங்க ஐயா, குண்டு குழியுமா இருக்கு. அதுவும் குறிப்பாக சென்னையிலிருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு தூரமாக ஒரு கிராம பகுதியிலே வாழுகின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த கிராம பகுதிக்கு வளர்ச்சி வராதுங்க ஐயா, வளர்ச்சி வராது. சோ கிராம பகுதியில் இருக்கிறவங்க நகர்ப்புறத்திற்கு போய் வேலை பார்க்கறதுக்கு போகணும். போலூர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் சென்னைக்கு வேலை பார்க்க, கோயம்புத்தூருக்கு வேலை பார்க்க, திருப்பூருக்கு வேலை பார்க்க, ஹைதராபாத்துக்கு வேலை பார்க்க, பெங்களூருக்கு வேலை பார்க்க. ஐயா, தமிழகத்தினுடைய நகரத்தினுடைய வளர்ச்சி முக்கியம். ஆனா அந்தந்த ஊர் வளர்ந்தால் மட்டும்தான் தமிழகத்தினுடைய வளர்ச்சி என்பது முழுமையாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரி. இன்னைக்கு தமிழகத்திலே வளர்ச்சி குறைவாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்தில் போலூர்ல நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஐயா, நமக்கு தேவை இன்னைக்கு இந்தியாவை யார் வளர்ச்சி பாதையில கொண்டு போறோம்? யாருடைய ஆட்சியில இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது? யாருடைய ஆட்சியில பொருளாதார வளர்ச்சி இருக்கு? யாருடைய ஆட்சியில 7% நம்முடைய நாடு வளருது? யாருடைய ஆட்சியில ஏழை மக்களை மையமாக வைத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்? யாருடைய ஆட்சியில இளைஞர் மேம்பாட்டுக்காக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது? யாருடைய ஆட்சியில பெண்களுக்கு வீடு இல்லையா, கேஸ் அடுப்பு இல்லையா, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் வங்கி கணக்குல வருதுங்களா? ஒரு ஒரு திட்டமும் உங்களுடைய வீடு தேடி யாருடைய ஆட்சியை வருதுன்னா இந்த அனைத்து கேள்விக்கும் ஒரே ஒரு பதில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை. 10 ஆண்டுகளாக நம்முடைய ஆட்சியே ஒரு சாட்சி. 10 ஆண்டுகளாக நாம் செய்திருக்கக்கூடிய ஆட்சியே ஒரு சாட்சி ஐயா. நல்ல ஒரு அரசாங்கத்திற்கு, நல்ல ஒரு அரசுக்கு, முன்னேற்ற பாதையில செல்லக்கூடிய ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்முடைய மோடி ஐயாவுடைய அரசாட்சி ஒரு சாட்சி ஐயா. இன்னைக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமரை ஆட்சி கட்டிலே அமர வைக்க வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரி.
ஊழல்வாதிகள் வேண்டாம், குடும்ப அரசியல் பண்றவங்க வேண்டாம், ஜாதி அரசியல் பண்றவங்க வேண்டாம், அடாவடித்தன அரசியல் பண்றவங்க வேண்டாம், யாரும் வேண்டாம் என்றால் இதற்கு ஒரே ஒரு மருந்து நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். சகோதர சகோதரிகளே, 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஆரணி பாராளுமன்றத்தில் இருக்கீங்க. யாராவது உங்க எம்பி பார்த்திருக்கீங்களாங்க ஐயா? சரி, யாராவது காங்கிரஸ் கட்சியை பார்த்திருக்கிறீங்களா? அப்புறம் காங்கிரஸ் எம்பி ரெண்டாவது பாக்குறேன். ஏதாச்சும் ஆத்திர அவசரம்னா சேவ் பண்ண வருவாங்களா? மழை வெள்ளம் வந்தா வருவாங்களா? ஏதாவது உதவின்னு ஓடி வருவாங்களா காங்கிரஸ் கட்சி? தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை. அதை திமுகவுடைய அமைச்சர் ராஜகண்ணப்பன் சொல்றாரு, எலெக்ஷன் டைம்ல சீட்டு கேட்கறதுக்கு மட்டும் காங்கிரஸ்கார வருவான், 5 வருஷம் எங்க இருப்பானே தெரியாது. அதற்கு சரியாக பொருந்தக்கூடிய ஒரு நபர் ஆரணி பாராளுமன்ற தொகுதியினுடைய காங்கிரஸ் எம்பி, சரியாக பொருந்தக்கூடிய ஒரு நபர். என்னை காலையில டிவியில பார்த்தங்க ஐயா, திருவள்ளூர் பாராளுமன்ற எம்பி செல்லகுமாரன் காங்கிரஸ் நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறார். திருவள்ளூர் மாவட்டம் ஐயா, சென்னை பக்கத்துல. அந்த எம்பி பேசுறாரு, அதானி அவர்கள், நான் சொல்றது நல்லா கேளுங்க ஐயா, அதானி அவர்கள் அயோத்தியால ராமனுக்கு பிராண பிரதிஷ்டை செய்தது தவறு. எப்படி அதானி போய் பிராண பிரதிஷ்டை பண்ணலாம்? எப்படி அதானி அந்த கோயிலுக்குள்ள போலாம்? எப்படி அதானி அங்க போய் உட்காரலாம்? இதை வன்மையா கண்டிக்கிறேன். எங்கேங்க ஐயா அதானி வந்தார்? அதானிக்கும் ராமர் கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? அதானி எங்க போய் பிராண பிரதிஷ்டை பண்ணாரு? அதானி எங்க கோயிலுக்குள்ள போய் உட்கார்ந்தார்? இதுதாங்க ஐயா அவங்க அறிவே இவ்வளவுதான். இவங்க அறிவே இவ்வளவு அறிவை வைத்துக் கொண்டு தமிழகத்திலே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு பயன்படுற ஒரு விஷயத்தை பேச மாட்டாங்க. வேலை வாய்ப்பை பத்தி வாய் திறந்து பேசுனதே இல்லை. அடிப்படை சுகாதாரத்தை பத்தி வாய் திறந்து இந்த ஆட்சி பேசுனதில்லை. இந்த அரசியல் கட்சிகள் கல்வித்திறன், கற்றல் அறிவு அதை பத்தி பேச மாட்டாங்க. ஏழை மக்களுடைய முன்னேற்றத்தை பத்தி பேச மாட்டாங்க. வாய் திறந்தா திராவிடம், திராவிட மாடல், இது அது, சமத்துவம், சமநீதி. ஐயா வளர்ச்சியே இல்லை. என்னங்க ஐயா சமத்துவம் பேசுறாங்க? தமிழகத்திலே சமூக நீதி சந்தி சிரிக்கிறது. கடந்த 31 மாதங்களாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய பட்டியலின சகோதர சகோதரிகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய வன்கொடுமை தாக்குதல் இந்திய அளவிலே அதிகமாக இருக்குதுங்க ஐயா. உதாரணத்திற்கு உங்களுக்கு தெரியும், குடிக்கின்ற தண்ணியில வேங்கை வயல்ல மலம் கழிந்து 13 மாசம் ஆச்சு. என்ன அக்யூஸ்ட் அரெஸ்ட் பாருங்க. இரட்டை டம்ளர் முறை இருக்கு, அதை பத்தி பேச்சு இருக்கு. பட்டியலின சகோதர சகோதரர் பஞ்சாயத்து தலைவராக தான் அந்த ஊர்ல கொடியேற்ற முடியல, அதை பத்தி பேச்சு இல்லை. ஆனா எந்த மக்களுக்கு தேவையோ எதையும் பேசாமல் முதலமைச்சர் ஆவுனா டூர் கிளம்பிடுவார். வருஷத்துக்கு 2 டைம் ஃபாரின் டூர் போவார். இப்ப எங்க ஐயா இருக்கார் முதலமைச்சர்? ஸ்பெயின்ல இருக்கார். எதுக்கு ஐயா ஸ்பெயினுக்கு போனாரு? எதுக்கு ஸ்பெயினுக்கு போனாருன்னா முதலீட்டை கொண்டு வருவதற்கு. அப்ப 10 நாளைக்கு முன்னாடி எதுக்கு ஏன் முதலீட்டாளர் மாநாடு நடத்துனீங்க?
10 நாளைக்கு முன்னாடி முதலீட்டாளர் மாநாடு நடத்துறீங்க, அதுவும் உலக முதலீட்டாளர் மாநாடு. மாநாடு நடத்தி 10 நாள்ல ஸ்பெயினுக்கு முதலீடுக்கு போறீங்கன்னா இந்த அரசனுடைய லட்சணம் அப்படித்தாங்க ஐயா இருக்கு. அப்படித்தான் இந்த அரசனுடைய லட்சணம் இருக்கு. அதனால் சகோதர சகோதரிகளே, இந்த முறை நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்கு. எப்படி 1500 வருடங்கள் பழமையான லட்சுமி நரசிம்மர் இங்கே அற்புதமாக வீற்றிருக்கின்றார்களோ, நம்முடைய போலூர் சட்டமன்ற தொகுதியில இந்த முறை அவ்வளவு பழமையாக இருக்கக்கூடிய இந்த தொகுதி நம்முடைய கலாச்சாரத்தை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பக்கம் அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு போலூர் சட்டப்பேரவை தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளும் நீங்கள் இணைந்து வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு வைக்கிறேங்க.